நீண்ட இடைவெளிக்கு பிறகு தக்லைஃப், அதாவது கமலஹாசனும் மணிரத்னமும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இணைஞ்சிருக்க படம் தான் தக்லைஃப். இந்த படத்துல வந்து சிம்பு, த்ரிஷா இப்படி பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் முக்கியமான வேடத்தில் நடித்திருக்கிறார்கள். இந்த படம் எந்த வகையான படமானால் இந்த படம் ஒரு பழிவாங்கும் திறனான ஒரு படமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த எந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கு எதிர்பார்த்தை பூர்த்தி செய்யாத அளவுக்கு தான் வந்திருக்கிறது. இந்த படத்தை பொறுத்தவரை உண்மையில் சில படங்கள் வந்து நமக்கு மணிரத்னம் படம் இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கும் என்பதற்கான ஆணவம் உண்டு, ஒரு ஆர்வம் உண்டு. அந்த ஆர்வத்தில் நமக்கு முயற்சி செய்து பார்த்தால் இந்த படம் மக்கள் மனதை நன்றாக தொடும். ஆனாலும் இந்த படம் சில வசூல் ரீதியாக சில விஷயங்களை கோட்டை விட்டிருப்பதாக சொல்ல முடிகிறது. இந்த தக்லைஃப் மூவி வந்து மக்கள் மனதில் எந்த அளவுக்கு பதிந்திருக்கிறது நமக்கு போக போக தெரிந்திடும். நிச்சயமாக மணிரத்னம் படம் வந்து ஆல் இந்தியா சினிமாவாக நிச்சயம் எல்லாரும் எதிர்பார்ப்பு பார்க்கக்கூடிய ஒரு அந்த படம் வந்து அவர்களுக்கு வந்து மணிரத்னம் படத்தை பொறுத்தவரைக்கும் வெற்றி படமாக அமைவதில் மாற்று கருத்தை கிடையாது. பொன்னியின் செல்வனும் அப்படித்தான். பொன்னியின் செல்வன் செகண்ட் பார்ட் அப்படித்தான் வந்து இருந்துச்சு. கொஞ்சம் போர் அடிச்ச இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக தான் கடைசியில் அமைஞ்சது. அதே போல இந்த தக்லைஃப் மூவி வந்து அந்த அளவுக்கு ஒரு வெற்றி படமாக அவை. இந்த படத்துல வந்து ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் உண்மையில் பயங்கரமாக ஆஸ்கார் விருதை சேர்ந்த ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் எனக்கு நல்லாவே தெரியும். அவர் எப்படி மியூசிக்கல் ஆயிடுவது அந்த அளவுக்கு இந்த படத்தை மியூசிக்கெல்லாம் நல்லா இருந்தது. த்ரிஷாவின் மெலடி சாங் இந்த படத்துல வந்து தூக்கலாக இருக்கிறது. அந்த பாடலை கேட்கும் வரை நமக்கு இனிமையாக ரசிக்க முடிகிறது. இந்த தக்லைஃப் மூவி வந்து கமலஹாசனுக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மணிரத்னம் கமலஹாசன் செஞ்சது மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை உண்டாக்கிய தக்லைஃப் நமக்கு ஒரு முயற்சியாக இருக்கிறது என்பதுதான் சொல்ல வேண்டும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.